அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி பூமான் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழியை பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுமாறு ஆரம்பமாக உங்களுக்கும் எனக்குமாக வசியத்து செய்து கொள்கின்றேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று உலகெங்கிலும் மகளிர் தினம் என்பது மிக விமரிசையாக நினைவு கூறப்பட்டு கொண்டாடப்படுகின்றது. அந்த மனை அந்த மகளிர் தினத்திலே பெண்களுக்கான உரிமைகள் பேணப்பட வேண்டும் என்றும் பெண்ணியம் காக்கப்பட வேண்டும் என்றும் பல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்படுகின்றது. ஆனால் உண்மையாகவே எல்லா சமுதாயங்களை காட்டிலும் இந்த இஸ்லாமிய மார்க்கம், அல்லாஹ்வுடைய தீன், இந்த பெண்களுக்கு அவர்கள் தேவைப்படக்கூடிய உரிமைகளை மிகவும் சிறப்பாக வழங்கி இருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகின்றது. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் ஓதிய அந்த ஒற்றை வசனம் போதுமானது. வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன அலைஹின்ன பில் மஅரூஃப். கணவன்மார்களுக்கு சொல்லப்படுகிறது, கணவன்மார்களுக்கு எப்படி பெண்களின் மீது உரிமைகள் இருக்கிறதோ அதே போன்று ஒலி ரிஜாலி அலைஹின்ன தரஜா அலைஹின்ன பில் மஅரூஃபி ஒலி ரிஜாலி அலைஹின்ன தரஜா, அந்த பெண்களுக்கும் கணவன்மார்கள் மீது உரிமைகள் இருக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்திலே அலைஹின்ன பில் மஅரூஃப் என்று சொல்ல அந்த வார்த்தையிலே நமக்கு உரி உரித்தாக நமக்கு அல்லாஹ் தஆலா சிறப்பாக ஆழமாக பதிய வைக்கின்றான். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய இஸ்லாம் வருவதற்கு முந்தைய சமுதாயத்திலே பெண்கள் எப்படி பார்க்கப்பட்டார்கள் என்றால், பெண்கள் என்றால் இழிவானவர்கள் என்று பார்க்கப்பட்டார்கள். பெண்கள் என்றால் அவர்களெல்லாம் பேசவே கூடாது, அவர்களுக்கு எந்த பேசவோ சிரிப்பதற்கோ கூட உரிமை கிடையாது என்று அவர்கள் ஒரு ஜடப்பொருளுக்கு சமம் என்பதாக பல சமுதாயங்கள் பெண்களை நினைத்து வைத்திருந்தது. சில பேர்கள் பெண்கள் மனித பிறவியே கிடையாது, அவர்களுக்கு ஆன்மா கிடையாது என்றெல்லாம் கூட வாதிடக்கூடிய காலம் ஒன்று இருந்தது. ரோம அறிஞர்களை பொறுத்தவரை ரோம பேரரசு என்று சொல்கின்றோம், நாகரிகம் என்று சொல்கின்றோம், அந்த அறிஞர்கள் கூட பெண்களை சாத்தான்களுடைய வலைகள் என்று அவர்கள் நினைத்து வைத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட காலத்தில் நாடோடிகளாக இருந்த ஒரு சமுதாயம் நாகரீகத்தில் பின்தங்கியவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சமுதாயம். உலகத்தில் பிறந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படிப்பறிவில்லாத ஒரு சமுதாயம் என்று சொல்லப்படுகின்ற அரபு தேசத்தில் பிறந்த பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்குரிய கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் உயர்த்தி அவர்களுடைய உரிமையை பேண வேண்டும் என்கின்ற செய்தியை இந்த முழு உலகத்திற்கும் அவர்கள் பறைசாற்றினார்கள். அல்லாஹ்வுடைய அந்த வசனம், வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அரபு தேசத்தில் கூட அவர்களுடைய வழக்கம் பெண்களை உயிரோடு புதைத்த புதைக்கக்கூடிய ஒரு வழக்கம் அவர்களிடத்தில் இருந்தது. கைஸ் இப்னு ஆசிம் என்பவன் தான் முதலில் முதன் முதலாக பெண் பிள்ளையை உயிரோடு புதைத்தவன். அவன் மட்டும் கிட்டத்தட்ட எட்டு குழந்தைகளை அது போன்று புதைத்தான். அப்படி மிக கொடூரமானவர்களாக இருந்த அந்த மக்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்ணியம் பேணக்கூடிய மக்களாக மாற்றினார்கள். இந்த பெண் உயிரோடு புதைக்கப்படுவதை மிக வன்மையாக அன்று இஸ்லாம் கண்டித்தது. வஇதல் மவ்ஊதத்து சுஇலத், இந்த குழந்தைகள் என்ன குற்றம் செய்தார்கள் என்று அவர்கள் புதைக்கப்படுகிறார்கள் என்று குர்ஆன் கேட்கிறது. நாளை மறுமையில் கேள்வி எழுப்பப்படும் என்று அல்லாஹ்வின் தூதருடைய வசனத்தில், அல்லாஹ்வுடைய வசனத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்களுக்கு எடுத்து வழிகாட்டினார்கள். அதன் பிறகு இஸ்லாம் கண்டித்தது கண்டித்ததிலிருந்து இஸ்லாம் வழிகாட்டியதிலிருந்து இன்று வரை அரபு தேசத்திலே அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு பெண்களுக்கு எதிரான இந்த குற்றங்கள் நிகழாமல் அல்லாஹ் பாதுகாத்துக் கொண்டு வருகின்றான். சில நாடுகளில் கூட, இந்தியா போன்ற சில நாடுகளில் கூட பெண் சிசுகளை கொலை செய்யக்கூடியவர்கள் இருந்தார்கள். அதுதான் நீங்கள் இன்றளவும் பார்க்கலாம், மருத்துவமனைகளில் கூட எழுதப்பட்டிருக்கும், பெண் குழந்தை என்று அடையாளப்படுத்தப்பட்டால் அந்த மருத்துவருக்கும் தண்டனை உண்டு என்று அந்த ஹாஸ்பிட்டல்களிலே எழுதப்பட்டிருக்கும். ஆங்காங்கே உள்ள கிராமங்களிலே கள்ளிப்பால் ஊற்றி கொலை செய்யக்கூடிய ஒரு அவல நிலை கூட அன்று இருந்தது. இஸ்லாம் பெண்களுக்கு வாழும் உரிமையை வழங்குகிறது சகோதரர்களே. இஸ்லாம் பெண்களுக்கு வாழும் உரிமையை வழங்குகிறது. உலகம் முழுவதும் பெண்களுடைய கடமைகள் குறித்து மட்டும் பேசிக் கொண்டிருந்த மக்களை பெண்களுடைய உரிமைகள் குறித்தும் பேச வேண்டும் என்று இஸ்லாம் தட்டி எழுப்புகிறது. பெண்கள் என்றால் வீட்டில் அடங்கி இருக்க வேண்டும், கணவன்மார்களை கவனிக்க வேண்டும், குழந்தைகளை பார்க்க வேண்டும், வளர்க்க வேண்டும், இன்னும் ஒழுக்கத்தையும் கட்டுப்பாடையும் பேண வேண்டும் மட்டும் என்று நன்மையை சொல்லக்கூடிய நல்லவர்கள் சொல்லிக் கொண்டிருந்த போது அல் குர்ஆன் அவர்களுக்குரிய உரிமைகளும் இருக்கிறது என்பதை இந்த உலகத்திற்கு சொல்லி காட்டியது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களுடைய காலத்துல ஒரு மனிதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே, அமீருல் முஃமினீன் அவர்களிடத்திலே வருகிறார். என்னன்னு சொன்னா, அவருடைய வீட்டுல, அந்த மனிதருடைய வீட்டுல அவருடைய மனைவி ரொம்ப பேசக்கூடியவங்களா இருந்தாங்க.
சரின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல வந்து முறையிடக்கூடிய அந்த சமயத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டுல வந்து பார்த்தா உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவியினுடைய கனத்த குரல் சத்தம் ரொம்ப எழுந்து காணப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனைவியை சமாளிப்பதற்காக அவர்கள் மென்மையாக பேச பேசிக் கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த அந்த சகோதரர், அந்த நண்பர், நம்ம நிலைமை தான் ரொம்ப மோசமா இருக்குதுன்னு நினைச்சா அமீருல் முஃமினீன், முஃமின்களுடைய தலைவர் அவருடைய வீட்டுல அதை விட நிலைமை ரொம்ப மோசமா இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திரும்ப சமயத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு கவனித்தார்கள். என்ன அப்படின்னு கேட்டாங்க. இல்ல, என் வீட்டுலதான் பெரிய கொடுமை நடக்குதுன்னு பார்த்தா உங்க வீட்டுல என் நிலைமையோட ரொம்ப மோசமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தையை பாருங்கள். தஹம்மல்துஹா லிஹுகூகின் லஹா அலைய. அவர்கள் சொன்னார்கள், அவளுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளை முழுவதுமாக என்னால் செய்ய முடியவில்லை, ஆதலால் அவளுடைய முறையீடுகளை நான் செவிதாழ்த்தி கேட்டு சகித்துக் கொள்கிறேன் என்று சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்ணியம் பேணுகின்ற முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்ப்பில் வளர்த்த வார்க்கப்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொடூரமானவர்கள் என்று மக்கள் நினைக்கக்கூடியவர்கள் கூட, நாம் கூட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையானவர்கள் என்று நினைக்கின்றோம் இல்லையா? அவர்களும் பெண்களுடைய விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளக்கூடியவர்களாக மாற்றியது அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பண்பு. அருமையானவர்களே, தனது சபையிலே எழுந்து முறையிடுவதற்கு அனுமதி கொடுத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு. ஒரு கணவனை பிடிக்கவில்லை என்றால் தக்க காரணம் இருந்தால் அவனை விவாக விலக்கு செய்வதற்கு உரிமையை வழங்கினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். திருமணத்தின் விஷயத்திலே விருப்பத்தை தெரிவிப்பதற்கும் அந்த விருப்பத்தின் அடிப்படையில் தான் கணவனை கல்யாணம் முடித்து கொடுக்க வேண்டும் என்கின்ற பெண் உரிமையை பெண்களுக்கு வழங்கி கொடுத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கணவன் இறந்து விட்டால் மறுமணம் செய்வதற்குரிய வாய்ப்பை, உரிமையை இஸ்லாம் இந்த பெண்களுக்கு வழங்கி இருக்கிறது. சொத்துக்களை நிர்வகிப்பதற்கும் வைத்துக் கொள்வதற்கும் உரிமை வழங்கி இருக்கிறது. பொது காரியங்களிலே ஈடுபடுவதற்கு உரிமை வழங்கி இருக்கிறது. இப்படி இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகும். ஆக பெண் உரிமையை இன்றைய காலகட்டத்தில் பெமினிசம் என்று பேசுகின்றவர்கள் எல்லாம் பெண் உரிமையை சரியாக கொடுக்கிறார்கள் என்றால் அப்படி அல்ல. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் பெண்களை பாதுகாக்கிறது, பேணுகிறது. வல்ல ரஹ்மான் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பெண்களுக்கு சரியான உரிமைகளை கொடுக்கக்கூடிய நல்லவர்களாக நம்மை ஆக்குவானாக. ஏனென்றால் இறுதி தருவ இறுதி உரையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் முக்கியமான விஷயம், இத்தகுல்லாஹ ஃபின் நிசா. அல்லாஹ்விடத்திலே நீங்கள் உங்களுடைய மனைவிமார்கள், உங்களுடைய பெண்களுக்கு பெண்களை நீங்கள் அல்லாஹ்வின் முன்னிலையில் பயந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை பேணக்கூடிய நல்லவர்களாக நம்மை ஆக்குவானாக.